Hi students, welcome to Future Vision Study Center. இப்போ நாம பார்க்கக்கூடிய வீடியோ 2024 இப்போ வரக்கூடிய PG TRB தேர்வுக்கு இங்கிலீஷ் மேஜருக்காக நாம வந்து study material plus test batch அப்படிங்கிற ஒரு புதிய ஒரு கோர்ஸ் வந்து ரிலீஸ் பண்றோம். அதாவது ஸ்டடி மெட்டீரியலை கொடுத்து அதை படிக்க வச்சு அதுல இருந்து டெஸ்ட் கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் கொடுக்குற மாதிரி, ஓகே, ஒரு ஷெட்யூல் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் ஃபுல்லாவே 10 யூனிட்ஸ்க்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸ் நாமளே ப்ரொவைட் பண்ணிடுவோம். 10 யூனிட்ஸ் 12 மெட்டீரியல்ஸ் இதுல வரும். இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே நாம டீப்பா வந்து டீடைல் ஸ்டோரி, நான் டீடைல் ஸ்டோரி இது எல்லாம் உங்களுக்கு ரெடி பண்ணி மெட்டீரியல்ஸ் உங்க கையில ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவோம். இப்போ ஒரு யூனிட் நம்பர் 1 அப்படின்னு இருக்குன்னா அந்த யூனிட் நம்பர் 1 எத்தனை சாப்டர் இருக்கோ அதை சாப்டர் வைஸா நீங்க ஸ்டடி மெட்டீரியலை படிச்சுட்டு இந்த டெஸ்ட் எங்களுடைய மொபைல் ஆப்ல ஆன்லைன் மூலியமா நீங்க எழுதிக்கலாம். இந்த டெஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரிஜினல் PGTRBல எப்படி டெஸ்ட் நடத்துறாங்களோ அதே மாதிரி இருக்கும். ஸோ அப்போ நீங்க ஒரு டெஸ்ட்டுக்கு ஒரு 50 கேள்வி இருக்குன்னா ஒரு டாபிக்கு, அந்த கேள்விக்கு ஃபுல்லா ஆன்சர்ஸ் நீங்க ஒரு கொஸ்டின்ஸ்க்கு 4 ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஒவ்வொரு ஆப்ஷனா கிளிக் பண்ணிட்டு வந்து லாஸ்டா சப்மிட் பண்ணிட்டா அந்த டாபிக்ல நீங்க எவ்வளவு கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணிருக்கீங்க, அதுல நீங்க உங்க மார்க் என்ன, ரைட் கொஸ்டின்ஸ் எத்தனை, ராங் கொஸ்டின்ஸ் எத்தனை, ஒரிஜினல் ஆன்சர் என்ன, நீங்க போட்ட ஆன்சர் என்ன அப்படிங்கறதெல்லாம் டிஸ்பிளே ஆயிடும். இது மாதிரி இந்த டெஸ்ட் ஷெடியூல்டு இருக்கும். இப்போ இந்த டெஸ்ட்டுக்கு உண்டான இந்த கொஸ்டின் பேப்பரை ஆன்லைன்ல எழுதுறது மட்டும் இல்லாம PDF ஃபைலா டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் நாங்க என்ன பண்ணுவோம்னா உங்களுக்கு போஸ்டல்ல சென்ட் பண்ணிடுவோம். வீட்டுக்கு போஸ்டல்ல வந்துடும். இந்த டெஸ்ட் இருக்கு இல்லைங்களா, இதை நீங்க ஆன்லைன்ல நீங்க டெஸ்ட் எழுதிக்கலாம். பிளஸ் PDF நீங்க டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட்டும் நீங்க எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு டெஸ்ட் ஷெடியூல்டு வந்து உங்களுக்கு கொடுக்குறோம். இதுல டோட்டலா எவ்வளவு கொஸ்டின் சார் கவர் பண்ணிருப்போம் அப்படின்னா ஒரு 12,000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் இருக்கிற மாதிரி இந்த டெஸ்ட் ஷெடியூல் இருக்கும். இந்த ஷெடியூல் வந்து செம்ம எக்ஸ்ட்ரானரியா இருக்கும். அதாவது எப்படி நாங்க கொடுத்துருக்கிறோம்னா இப்போ டோட்டலா மெட்டீரியலும் அப்படிதான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்ப நாம ஒரு ஸ்டடி மெட்டீரியல்ஸ் கொடுக்குறோம். யூனிட் 1 ஸ்டடி மெட்டீரியல்ஸ் இந்த மாதிரி செப்பரேட் செப்பரேட்டா புக்ஸா வந்துரும். சாம்பிள் மெட்டீரியல் வேணாலும் நீங்க பார்க்கலாம். டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதுல பிஜி மேக்ஸ் இல்ல இங்கிலீஷ் எந்த மேஜர் நீங்களோ ஒரு மெசேஜ் போட்டுருங்க. என் வாட்ஸ்அப் நம்பருக்கு அதுவும் கொடுத்துட்றேன். இப்போ பிஜி இங்கிலீஷ் கேண்டிடேட் நீங்க அப்படின்னா PG English sample study material அப்படின்னு நீங்க அனுப்புங்க. சாம்பிள் கொஸ்டின்ஸ் இல்ல டெஸ்ட் டைம் டேபிள் அப்படின்னு அனுப்புனாவே நான் ரிப்ளை பண்றேன். இப்போ யூனிட் நம்பர் 1 இது வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த யூனிட் நம்பர் 1ல ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா ஃபுல்லா சிலபஸை கொடுத்துட்றோம். நம்மளுடைய சிலபஸ் கொடுத்துட்றோம். அதுக்கப்புறம் டாபிக் வைஸா அப்படி இண்டெக்ஸ் பேஜ் கொடுத்துட்றோம். அப்ப இண்டெக்ஸ் பேஜ்ல இதுல ஃபர்ஸ்ட் 10 ஒரு டாபிக்ஸ் இருக்கு ஒவ்வொரு யூனிட்லயுமே. இதுல 10 டாபிக் நாங்க டிசைன் பண்ணிருக்கோம். ஸோ இப்போ இந்த 10 டாபிக்ஸ்ல வந்து ஒவ்வொரு டாபிக்ல என்ன ஷெடியூல்டு இங்க நாங்க கொடுத்துருக்கோமோ இதே ஷெடியூல்டு ஆர்டரா டெஸ்டும் இருக்கும். ரைட்டா? அப்போ 10 யூனிட்ஸ்க்குமே இதே ஆர்டர்ல தான் இருக்கும். ஒவ்வொரு யூனிட்டுக்குமே தனித்தனியா இந்த மாதிரி நம்ம வந்து புக்ஸ் கொடுத்துருவோம். செப்பரேட் செப்பரேட்டா புக்ஸ் வந்துடும். எல்லா 10 யூனிட்ஸ்க்கும் புக்ஸ் வந்துடும். இது நம்ம அகாடமி மேக் பண்ண புக்ஸ். ரைட். இப்போ இந்த டெஸ்ட்டுக்கு உண்டான மெட்டீரியல் உங்ககிட்ட இருக்கு, சோர்ஸ் காப்பி உங்ககிட்ட இருக்கு. இதை வச்சு நீங்க படிக்கிறீங்க, படிச்சுட்டு டெஸ்ட் எழுதிக்கிறீங்க. இப்போ இந்த டெஸ்ட்டுக்கு ஒரு டைம் டேபிள் இருக்கும் இல்லையா, அந்த டைம் டேபிள் எப்படி டிசைன் பண்ணிருக்கோம், அதாவது இந்த டெஸ்ட் எப்படின்னா நூக் அண்ட் கார்னர் கவர் ஆகிருக்கும், எழுதுனா பாஸ் பண்ணி வேலைக்கு போக முடியும், அந்த மாதிரி ஒரு பிளான். அப்ப இந்த டெஸ்ட் எப்படி கொடுத்துருக்கோம், டெஸ்ட் இப்போ எப்படின்னா மொத்தம் ஒரு யூனிட்ல 10 சாப்டர் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோம் ஒரு எக்ஸாம்பிள். இந்த 10 சாப்டருக்கும் தனித்தனியா கொஸ்டின் அண்ட் ஆன்சர் கொடுத்துறோம். இதுக்கப்புறம் இந்த 10 சாப்டரை முதல் 5 சாப்டரா பிரிச்சு ஒரு டெஸ்ட் கொடுத்துறோம். அடுத்தது 6வது சாப்டர்ல இருந்து 10வது சாப்டர் வரைக்கும் பிரிச்சு தனியா ஒரு டெஸ்ட் கொடுத்துறோம். ஒரு டெஸ்ட்டை ஃபர்ஸ்ட் டாபிக் டாபிக்கா பிரிக்கிறோம், அதுக்கப்புறம் 50-50 பிரிக்கிறோம், பாதி பாதியா பிரிக்கிறோம், அப்புறம் ஃபுல் டெஸ்ட். இந்த மாதிரி 10 யூனிட்ஸையும் கம்ப்ளீட் பண்றோம். அது இல்லாம என்ன பண்றோம்னா ஃபர்ஸ்ட் 3 யூனிட் சேர்ந்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட். இப்போ ஒவ்வொரு யூனிட்டையும் டாபிக் டாபிக்கா எழுதிட்டு 50-50 எழுதிட்டு ஃபுல் டெஸ்டா எழுதிட்டு 10 யூனிட்ஸையும் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் மறந்து போகாம இருக்கிறதுக்கு ரிவிஷன் டெஸ்ட் முதல் 3 யூனிட் சேர்ந்து ஒரு டெஸ்ட், அடுத்த 3 யூனிட் சேர்ந்து ஒரு டெஸ்ட், அடுத்த ஒரு 4 யூனிட் ஒரு டெஸ்ட், அந்த மாதிரி ரிவிஷன் டெஸ்ட். இது ஒரு டைப். இன்னொரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கு, முதல் 5 யூனிட் சேர்ந்தது மறுபடியும் இன்னும் முதல் 5 யூனிட் சேர்ந்து ஒரு டெஸ்ட், அதுக்கப்புறம் அடுத்த 5 யூனிட் சேர்ந்தது ஒரு டெஸ்ட், அந்த மாதிரி வந்து கொடுக்குறோம். சரிங்களா? இது இல்லாம என்ன பண்றோம், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் அது உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரும் அதுல இருக்கும். அப்புறம் சைக்காலஜி அதுவும் இருக்கும், GK அதுவும் இருக்கும், தமிழ் தகுதி தேர்வு அதுவும் இருக்கும். ஓவராலா 5 மாடல் டெஸ்ட் வரைக்கும் கொடுக்குறோம். அது லாஸ்டா ஸ்டேட் லெவல் எக்ஸாம் மாதிரி எல்லா ஸ்டூடெண்ட்டும் சேர்ந்து அன்னைக்கு எழுதுவாங்க. அப்போ உங்க ரேங்க் முதற்கொண்டு தெரியும். இப்ப இந்த மாதிரி ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து கொடுக்குறோம். ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அதில் கொடுத்தாச்சு, அதை படிச்சுட்டு டெஸ்டா எழுதுறதுக்கும் டெஸ்ட் பேட்சும் கொடுத்தாச்சு. அதுல உங்க மேஜரும் கவர் ஆகுற மாதிரி கொடுத்துருக்கோம், சைக்காலஜி கவர் ஆகுற மாதிரி கொடுத்துருக்கோம், GK cover ஆகுற மாதிரி கொடுத்துருக்கோம், தகுதி தேர்வு தமிழ் அதுவும் கவர் ஆகுற மாதிரி கொடுத்துருக்கோம். இப்போ இந்த டெஸ்ட் பேட்ச்ல வந்து மேஜர்ஸ் உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் கிடைச்சிரும், சைக்காலஜிக்கு மெட்டீரியல் கிடைச்சிரும், ஜிகேக்கு மெட்டீரியல் தேவையில்லை, அது ஸ்கூல் புக் பேஸ்டு. தமிழ் தகுதி தேர்வுக்கும் மெட்டீரியல் தேவையில்லை, அது 9th 10th புக்கை ஸ்ட்ராங்கா படிச்சீங்களாவே போதும். அப்போ மேஜர் அந்த 2 சப்ஜெக்ட்ஸ்க்கும் நான் மெட்டீரியல் ப்ரொவைட் பண்றேன். இந்த ஜிகேக்கு full and full question and ஆன்சரா கொடுத்துறேன். தமிழ் தகுதி தேர்வுக்கும் கொஸ்டின் அண்ட் ஆன்சரா கொடுத்துருவேன். 9th 10th school புக்கை பேஸ் பண்ணி நீங்க படிச்சீங்கன்னா போதும். ஸோ இந்த மாதிரி நம்ம என்ன பண்றோம்னா ஒரு டெஸ்ட் பேட்சை மெட்டீரியல் கொடுத்து ஆரம்பிக்கிறோம். இந்த 2024 வரக்கூடிய PG English எக்ஸாம்ஸ்க்காக. லாஸ்ட் பிஜி எக்ஸாம்ஸ்ல நம்ம அகாடமில இருந்து 26 பேர் செலக்ட் ஆயிருக்காங்க. அதுல 13 பேர் ஜாப் வாங்கியிருக்காங்க. ஸ்டேட் லெவல் 6வது ரேங்க் கொடுத்துருக்கோம். நிறைய இடத்துல நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அது ஆன்லைன் ஸ்டூடெண்ட் தான் அந்த ரேங்கிங் எடுத்திருக்காங்க. ஸோ டெஸ்ட் பேட்ச் செம்ம வேல்யூபிளா இருக்கும். சாம்பிள் மெட்டீரியல்ஸை பார்க்கலாம், சாம்பிள் டெஸ்ட் கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸை பார்க்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அதுக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்கேன், அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இதுக்கான ஃபீஸ் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இதோடைய வெரிஃபிகேஷன்ஸ் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். Wish you all the best. Thank you.
TNPSC TET நியமன தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact 9042030163.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.